அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத்தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழித்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கிரகங்களை பார்க்கலாம் வாங்க. மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு, செவ்வாய் சந்திரன் கடகத்தில், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, சுக்கிரன் சனி மீனத்தில், சந்திர பகவான் வார இறுதியில் கன்னி வரை சென்று சஞ்சாரம் செஞ்சு பலனை தருகிறார். அதாவது மே மாதம் நான்காம் தேதி முதல் பத்தாம் தேதி வரைக்கும், சித்திரை இருபத்தொன்று முதல் சித்திரை இருபத்தி ஏழு வரைக்கும் உள்ளடக்கிய இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கி. இந்த துலா ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் இந்த வார கிரகங்கள் முதல்ல ராசிநாதனே அருமையாக இருக்கார், உச்ச நிலையில் இருக்கார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். குரு பார்வை கோடி நன்மை. பதினோராம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துக்கு போய் அமர்ந்திருக்கிறார். ஏழுக்குடைய செவ்வாய் பத்தில் சந்திரனோடு இணைந்திருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரம் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் அற்புதமான பலன்களை பெறப்போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. துளாராசி அன்பர்களுக்கு முதல்ல குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். சூப்பருங்க. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்ப போகிறது. கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். ஃபைனான்சியே தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு அற்புதமான நேரம், காலம். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு அற்புதமான நேரம். அதாவது ஜோசி ஜோசியராக இருக்கலாம், வழக்கறிஞராக இருக்கலாம், ஆசிரியராக இருக்கலாம், மேடை பேச்சாளராக இருக்கலாம், சொற்பொழிவாளராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் பேச்சினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு பொன்னான வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு சொல் வெல்லும் உங்களுக்கு. அதை பெரிய லெவலில் ரீச் ஆகி நீங்கள் மீடியாவிலேயோ யூடியூப்லேயோ பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது ஃப்ளரிஷ் ஆகிறதுக்கான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்தாலும் மூணாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால், முயற்சி ஸ்தானத்தை பார்ப்பதால் ஆரம்பத்தில் ஒரு தோல்வி இருக்கலாம் முயற்சி ஸ்தானம். ஆனால் செகண்ட் அட்டம்ப்ட் சக்ஸஸ், பெரிய சக்ஸஸ் ஆகும். இளைய சகோதர சகோதரிகள் உங்களுக்கு அகெயின்ஸ்டாக இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் ஏற்படும். பிபிஓ சாஃப்ட்வேர் போன்ற நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கு கொஞ்சம் அதிகப்படியான உழைப்பும் அதிகப்படியான நேரம் செலவு செலவாகக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தை குரு பார்ப்பது, மாத்ருஸ்தானத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு சவாரி ரொம்ப சிறப்பாக கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். சந்தோஷமான நேரம் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. இப்போது கொடகூலி, அதாவது வீடு வாடகை விடுவீங்க, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு ஷாப்பு இதெல்லாம் வாடகை விடுவீங்க. இப்போலாம் ரொம்ப பிஸியாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பெற்று த பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வருகிறார். இந்த அஞ்சில் ராகு இருக்கிறது உண்மையிலேயே ஒரு மைனஸு தாங்க. பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் வரும். பிள்ளைகள் படிக்கிற இடத்துல இன்ஸ்டியூஷன் மூலமாகவோ அல்லது படிக்கிற பிள்ளைகள் மூலமாகவோ ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி கொஞ்சம் சந்தோஷ குறைவு. ஏன்னா அஞ்சாம் இடம் மனசு, ஆழ் மனசுன்னு சொல்லக்கூடிய இடம். அங்கே போய் ராகு உக்காந்துருக்காருன்னா சந்தோஷம் இருக்காது, கொஞ்சம் ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ஆறாம் இடத்துல சனி இருப்பது உங்களுக்கு வெற்றி ஸ்தானத்தில், அதாவது உபஜயஸ்தானத்தில் சனி போய் அமர்வது என்பது வெற்றியை தரக்கூடிய தருணம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். உத்தியோகத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை வேலை வாய்ப்பு என்ன டிபார்ட்மெண்ட்டில் நுழையணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் வந்து உத்தியோகம் தொழிலை காட்டு காட்டக்கூடிய இடம். அப்போ அற்புதமான ஒரு நேரம். மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ஒரு பொற்காலம். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் உண்டு. பதினோராம் இடத்து அதிபதி ஏழில் அமர்ந்து உச்ச நிலையில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலையும் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, எல்லாம் லாபமயம் என்று சொன்னால் மிகையாகாது. அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு லோன் ஃபெசிலிட்டிஸ் இல்லை வேறு வேறு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக உடனடியாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். தந்தைக்கு யோகமான நேரம் என்று சொல்லணும். தந்தையால் தந்தைக்கு செல்வாக்கு பெருகும். தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். எட்டாம் இடத்தில் குரு இருந்த போதிலும் எந்த ஒரு கடன் காட்சிகள் உங்களை பிக்கல் புடுங்கல் ஒன்றும் இல்லாமல் நல்லபடியாக கட்டுவீங்க. இஎம்ஐயை வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் கிடைக்கக்கூடிய தருணம். ஒன்பதாம் இடத்து அதிபதி புதன் ஏழில் இருப்பதால் கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ப்ரெஸ் வேலை பார்க்கக்கூடிய டாக்குமெண்ட்ரி ரைட்டர்ஸு, கணக்கர்கள், எழுத்தாளர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான நேரம் காலம் என்று சொன்னால் மிகையாகாது. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அங்கே சந்திரனும் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுது இனிதாக கழிக்கக்கூடிய ஒரு வாரமாக இது. சந்தோஷமான ஒரு வாரம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், ரசாயனத்துறை, விவசாயத்துறை, மற்றபடி மெடிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும் இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் விஷ்ணு துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த ராசி அன்பர்கள், துலா ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு சூப்பரான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.